இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆ பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில் ஆண்டவர் பரிசேயர்களை பார்த்து, ஆண்டவர் உங்களுக்கு ஐயோ கேடு, குருட்டு வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ கேடு என்று இந்த நாளிலே சாடுகிறார். பிரியமான சகோதர சகோதரி, வத்திக்கனில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆலயங்களில் அழகான ஓவியம் தீட்டியவர் ரபேல் என்பவர். இந்த ரபேல் ஓவியர் ஒரு முறை பன்னிரண்டு சீடர்களையும் தத்துருவமாக வரைந்து கொண்டிருக்கின்றார். அப்போது இரண்டு கர்தினால்மார்கள் வந்து பார்க்கின்றார்கள். அவர்கள் ஓவிய ஓவியத்தை பற்றி அறியாதவர்கள், அந்த அளவிற்கு தெரியாது. ஆனால் அவர்கள் பார்த்து அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இப்படி என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். உலக புகழ்பெற்ற ஓவியர் ரஃபேல் கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு கர்தினால் கூறினார், இதோ புனித பவுலடிகளாருடைய முகத்தில் அதிகமாக சிகப்பு பூசப்பட்டிருக்கின்றது, இன்னும் குறைந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்ல, உடனடியாக ஓவியர் ரஃபேல் கூறினாராம், திருச்சபையை யாராரோ வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆகையால்தான் புனித பவுலடிகளாருடைய முகம் கோபத்தோடு சிகப்பாக இருக்கின்றது என்று கடினமாக கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் பரிசேயர்களை பார்த்து உங்களுக்கு ஐயோ கேடு, உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்கிறார். தமிழிலே ஒரு சொல்லடை உண்டு, வைக்கப்போரில் இருக்கக்கூடிய நாயைப் போல வைக்கோலை நாயும் தின்றாது, மற்றவர்களையும் அது திங்க விடாது. இப்படித்தான் பரிசேயர்களும் வாழ்ந்து வந்தார்கள். தானும் விண்ணகத்தில் நுழைவதில்லை, நுழைபவர்களையும் அவர்கள் தடுத்து வந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ ஆலயத்தின் மேல் ஆணையிட்டால், பலிபீடத்தின் மேல் ஆணையிட்டால், கடவுள் மேல் ஆணையிட்டால், பொன்மேல் ஆணையிட்டால் அவையெல்லாம் பரவாயில்லை. ஆனால் அதற்கு மேல் ஆணையிட்டு சொல்லக்கூடிய காணிக்கையாக இருக்க, இவ்வாறாக எது அவர்களுக்கு சாதகமோ அதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். சத்தியம் அடித்தால், இதோ நான் இதை கொடுக்கின்றேன் என்று நேர்ச்சி செய்தால் அதை கொடுத்தே ஆக வேண்டும் என்று இருந்தார்கள். ஏன் மத்தேயு இந்த நற்செய்தியிலே இப்படி எழுதுகிறார் என்றால், ஆதி திருச்சபை மக்கள் பரிசேயர்களைப் போல வாழ்ந்து வந்தார்கள். எதற்கெடுத்தாலும் சத்தியம் கூறுவது, எதற்கெடுத்தாலும் ஏதோ நேர்ச்சி பண்ணுவது, எதற்கெடுத்தாலும் ஆணையிட்டு கூறுவது, இவ்வாறாக மூட பழக்க வழக்கத்திலே அவர்கள் வாழ்ந்து வந்த காரணத்தினால் மத்தேயு ஆசிரியர் இவ்வாறாக கூறுகின்றார் கோபத்தோடு. பிரியமான சகோதர சகோதரி, இன்ற நாளிலும் கூட ஆண்டவர் நம் மத்தியில் வருகை தந்தால் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஐயோ கேடு, குருட்டு வழிகாட்டியே உமக்கு ஐயோ கேடு, குருடனே உமக்கு ஐயோ கேடு என்றுதான் அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்வார். ஏனென்றால் எப்படியாக பெயரளவுக்கு கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே தவிர பலதரப்பட்ட காரியங்களில் இன்றும் பல மூட நம்பிக்கைகளை பழக்க வழக்கங்களை நாம் கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. ஒரு முறை ஒரு கடைக்கு மந்திரிக்கு அழைத்தார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர் நடத்தக்கூடிய ஒரு ஸ்டோர். அங்கு சென்றிருந்தேன். அங்கு குபேரன் பொம்மை இருந்தது, இருதயாண்டவர் படம் இருந்தது. அங்கு குட்டி குட்டி தெய்வங்கள் பொம்மைகளும் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பெயரளவுக்கு கிறிஸ்தவருடைய கடையாக இருந்தாலும் அங்கு வணங்கக்கூடிய குட்டி குட்டி தெய்வங்கள் என்ன தெய்வங்கள் என்றே புரியவில்லை. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை போலித்தனமாக மூட நம்பிக்கையோடு இதை செய்தால் அதை செய்தால் இங்கு போனால் அங்கு போனால் நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும், ராசியாக அமையும், பணம் கிடைக்கும், அல்லது இன்னும் வாழ்க்கை தரம் முன்னேறும், விடுதலை கிடைக்கும் என்று எண்ணி அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பெந்தகோஸ்து சபைகள், நம்முடைய திருச்சபைக்கு புறம்பான சபைகள் எத்தனை எத்தனையோ ஈசல் புத்தலை போல அங்கும் இங்குமாக முளைத்து வந்து கொண்டிருக்கின்றன. ஆள் சேர்ப்பதற்காக அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். ஆனால் ஆள் சேர்த்த பிறகு தசமபாவம் என்ற முறையிலே அவர்களை சுரண்டி வாட்டி எடுத்து அவர்கள் அவ்வாறே இருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்த ஒரு பாஸ்டர் இருக்கின்றார். அவர் கூறினார், ஃபாதர், எனக்கு ஐம்பது குடும்பம் இருந்தா போதும். ஐம்பது குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் சராசரி பத்தாயிரம் ரூபாய்க்கு குறையில்லாம மாசம் சம்பாதிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் தசம பாவம் எனக்கு கொடுத்தா இரண்டாயிரம் ரூபாய். ஐம்பது குடும்பம் என்றால் அப்ப ஒரு மாதத்திற்கு எனக்கு தசம பாவமே ஒரு லட்சம் ரூபாய் வந்துவிடும் என்று கூறினார். பிரியமான சகோதரர்களே, ஆரம்பத்தில் அவருடைய ஜெபம், அவருடைய ஆறுதல், அவர்கள் வீடு சந்திப்பது, அவர்கள் அப்படியே அக்கறை காட்டுவது போல அல்லது அப்படியே அவர்கள் உருகி சொல்வது போல அவர்கள்தான் இறை வார்த்தையை ஒப்பிட்டு கொடுக்கின்றார்கள், அள்ளி கொடுக்கின்றார்கள், உடைத்து கூறுகிறார்கள். அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், அவர்கள்தான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றார்கள். அவர்கள் ஜெபித்தால் அற்புதமும் அதிசயமும் நடக்கும், பேய் பிசாசெல்லாம் ஓடி போகும் என்று நினைத்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த பிரிந்து போன சபையாரை நம்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
நாமும் ஒரு சில நேரங்களில் சென்று இருக்கலாம். பிரியமான சகோதரர்களே, அப்படி போகக்கூடாது. அப்படி இறைவனுடைய அன்னை மரியாளும் நற்கருணையும் இல்லாத சபை ஒரு சபை அல்ல, திருச்சபை அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். அந்த காலத்துல ஏதோ பரிசேயர்கள் மக்களை தங்களுடைய மதத்திற்கு சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்று கொண்டார்கள், ஆவல் கொண்டார்கள். ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் சேர்ந்த பிறகு அவர்களை கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் மேல் பயங்கரமான சுமையை சுமத்தினார்கள். பலி செலுத்த வேண்டும், தசம பாவம் கொடுக்க வேண்டும், அது இது என்று எப்போது பார்த்தாலும் மணி மைண்டடா இருந்தாங்க. ஆகையால்தான் ஆண்டவர் அந்த காலத்திலே இவர்களுக்கெல்லாம் ஐயோ கேடு, ஐயோ கேடு என்று கூறினார். இன்றைய காலகட்டத்தில் நம் தேவன் நம்மோடு உடனிருந்தால் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்தும் கூட ஐயோ கேடு, ஐயோ கேடு என்று சொல்லாத அளவிற்கு நம்முடைய வாழ்வு பரிசுத்தமான, உண்மையான, நேர்மையான கண்ணியத்தோடு திருச்சபைக்கு உகந்த வாழ்வு வாழ வேண்டும். திருச்சபைக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக வாழ வேண்டும். திருச்சபையை நிலைநாட்டக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். அன்னை மரியாளையும் நற்கருணையும் இறை வார்த்தையும் முக்கியம் என்று பேசக்கூடிய, உணரக்கூடிய அப்படிப்பட்ட வாழ்வு வாழக்கூடிய மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நட்சத்திரம். அவர் சபிக்கக்கூடாது. ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இதோ அன்று பரிசேயர்களைப் போலதான் இன்று எத்தனையோ சபைகள் தனிப்பட்ட விதத்துல பணம் தான் முக்கியம், தசம பாவம் தான் முக்கியம், பாஸ்டருடைய வாழ்க்கை, பாஸ்டர் அம்மாவுடைய வாழ்க்கை, பாஸ்டருடைய குடும்பம் இன்றைக்கு பந்தாவா இருக்காங்க, இன்னைக்கு ஹாயா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அதை இதை சொல்லி ஏதோ அத்தனையும் பெற்றவர்களாக உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய தசமபாகம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மகனும் மகளும் இன்னும் கஷ்டத்துல, நஷ்டத்துல, துன்பத்துல, துயரத்துல மூழ்கி போய் கிடக்கிறார்கள். கடன் சுமையில அத்தனையும் மாற வேண்டும், மறைய வேண்டும். ஆண்டவரே, நீர் படைத்த, நீ உருவாக்கிய ஒரே திருச்சபை கத்தோலிக்க திருச்சபை. அப்பா, நாங்கள் முழு மனதோடு உம்மை பின்பற்றக்கூடிய நற்கருணை ஆண்டவரே, அன்னை மரியாளை, அன்னை மரியாளின் வழியாக நீர் இந்த உலகிற்கு வந்தீர். அந்த அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய, உம்மைக்கு உமக்கு தோத்திர பலி செலுத்தக்கூடிய, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.